ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான மார்னிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன செய்யறதுன்னு யோசித்தப்போ நேற்றுக்கே மாவு அரைச்சி வச்சுட்டேன். அதனால் எப்படியும் நம்ம இட்லி தான் செய்ய போகிறோம். இட்லிக்கேற்ற ஒரு சைட் டிஷ் செய்யணுன்னா, அது ஸ்கூலுக்கு வேறு கொடுத்து அனுப்புனோம்னா சட்னிலாம் வந்து நல்லா இருக்காது இல்லையா? 12:30க்கு தான் லன்ச்சு. ஸோ அதுக்கு தாங்குற மாதிரி என்ன செய்யறதுன்னு யோசித்தோம்னாக்கா ஏதாவது குழம்பு பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்றைக்கி வந்து கும்பகோணம் கடப்பா என்னோடய ஸ்டைலில் பர்ஃபெக்டாக வருமானு தெரியல. பட் எங்கள் வீட்டில் நான் செஞ்சால் நல்லாவே சாப்பிடுவாங்க. சரி, அதுக்காக சிறுபருப்பு எடுத்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். எப்போவுமே எந்த பருப்பாக இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 5லேருந்து 5 நிமிஷமாவது ஊற போடணும். ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற அந்த ஸ்மெல்லெல்லாம் போகும். எனக்கு அப்படி தான் பிடிக்கும். இது வரைக்கும் நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி செய்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கணும் இல்லையா, அதையும் சேர்த்துடணும். யாரெல்லாம் கும்பகோணம் கடப்பா ட்ரை பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நான் உருளைக்கிழங்க நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இது தோல் எடுத்துகிட்டு போட்டோம்னாக்கா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடுது. அதனால் நான் தோலோடவே போட்டுருவேன். தோலோடு வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறம் தோல் எடுத்துகிட்டு போட்டோம்னாக்கா கொஞ்சம் அங்கங்கே தெரியும் உருளைக்கிழங்கு. அங்கங்கே தெரிஞ்சால் தான் சாப்பிடும்போது இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது அதுவும் நல்லாயிருக்கும். அது முக்கியமாக எங்கள் சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து உருளைக்கிழங்கு அங்கங்கே தெரிகிற மாதிரியே அந்த கும்பகோணம் கடப்பா வச்சுடுவேன். அப்பப்போ டங்க் வேறு ட்விஸ்ட் ஆகுதுங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக ட்ரெயின் ஆகிடுவேன். இப்போ இதில் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் மஞ்சத்தூள்லாம் எதுவும் போட மாட்டேன். வெறும் பருப்பும் சிறுபருப்பும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டு குக்கரில் வச்சுடுவேன். இப்போ இதை மட்டும் நம்ம வேக வச்சு தனியாக எடுத்துக்க போகிறோம் இல்லையா. இப்போது இதை வேக வச்சு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம இன்னொன்று பேசிடுவோம். யாரெல்லாம் ஸ்கூலுக்கு வந்து சாப்பாடு தான் கொடுத்து அனுப்புவீங்களா, இல்லை இந்த மாதிரி டிஃபனும் கொடுத்துடுவீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீடு ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால என் பசங்க ஸ்கூல் விட்ட 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் வீட்டுக்கு வந்து சாப்பாடு மதியம் செய்கிற லஞ்சை வந்து கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. 3:30க்கு ஒருத்தர், 4:30க்கு ஒருத்தர் வருவாங்க. அவங்க வந்து லஞ்சு சாதம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, சாதம் குழம்பு பொரியலாக தான் வந்தவுடனே சாப்பிட்ருவாங்க. அதனால் நம்ம ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப ஹெவியாலாம் கொடுத்து விட மாட்டேன். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ இன்ன வரைக்கும் அதை தான் கொடுத்துட்ருக்கேன். பிடிக்காத எந்த ஒரு சாப்பாடும் நான் கொடுத்து அனுப்ப மாட்டேன். ஏன்னா அது பசங்களோடு சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு ஜாலியாக இருக்கணுமே தவிர கொஞ்சம் வருத்தத்தோடு சாப்பிட நான் விரும்பலை. எப்போவுமே அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ முன்னாடி நாள் கேட்டுட்டு அதை தான் கொடுத்து விடுவேன்.
இப்போ பருப்பு வெந்துடுச்சு, எடுத்துகிட்டு இப்போது இட்லி மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சிடலாம். இதில் என்ன ஒரு காமெடினா, நான் வந்து கேமரா ஆன் பண்ணாமே அந்த கும்பகோணம் கடப்பாவை தாளிச்சிட்டேன் போல். அது வந்து ரெக்கார்டே ஆகலை. அது ஒரு சாரி சொல்லிடுறேன். ஏன்னா அது ஃபுல்லாக எடுத்துருக்கணும். எனக்கு வந்து அது மறந்துட்டேன்னா என்னன்னு தெரில, ஆன் பண்ணவே இல்லை. சரி, அதுக்குள்ளே இட்லி ஊற்றிடுவோம். கும்பகோணம் கடப்பா செய்முறை வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு நாள் வீடியோவை உங்களுக்கு தனி வீடியோவை எடுத்து போடுறேன். இப்போ அந்த சைடு வந்து நான் இட்லி குண்டா வச்சுட்டேன். இப்போ இட்லி ஊற்றணும். யார் வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி இட்லிக்கு தேங்காய் சட்னி சட்னி வந்து வெரைட்டி வெரைட்டியாக ட்ரை பண்ணுறது எனக்கு பிடிக்கும். அதுவும் கொஞ்சம் நல்லா இல்லைன்னா என் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க வாயிலேருந்து என்ன வார்த்தை வரும்னு சொல்லிட்டு அந்த சட்னியை அரைச்சிட்டு கொடுத்துட்டு வெயிட் பண்ணணும். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இருக்கிற பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் சாப்பிட்றாங்க. ஹெல்த்தின்னு சொன்னால் கூட அவங்க சாப்பிட்றது கஷ்டப்படுறாங்க. எங்கள் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பிடிச்சதை நிறைய சாப்பிட்லாம், கொஞ்சம் பிடிக்காத சாப்பாடாக இருந்தால் கொஞ்சமாவது சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க அதை தொடவே மாட்டேங்கிறாங்க. அந்த நல்ல விஷயத்தை எப்படி சாப்பாட்டுக்குள்ளே கொடுக்கணுன்றதை நம்ம தான் திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இட்லி ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நான் அதை தாளிக்கிற வீடியோலாம் ரெக்கார்ட் ஆகவே இல்லை. நல்லா திக்காக எனக்கு வந்து இந்த கும்பகோணம் கடப்பா வந்து நிறைய டார்க் எல்லோயிஷாக இருந்தால் பிடிக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் லைட் கலராக இருந்தால் தான் பிடிக்கும். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி போட்டிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ இது எப்படி எல்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். ஏன்னா பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால். பசங்க இப்போ இருக்கிற பசங்க வந்து தண்ணி நிறைய குடிக்க மாட்றாங்க. இப்போ இது வந்து பிஞ்ச் அளவுக்கு ஒரு கரம் மசாலா, இது நானே வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. அதனால் நிறைய போட்டால் ரொம்ப ஹெவியாகிடும் ஸ்மெல்லு, டேஸ்ட்டுமே கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிடும். அதனால் பிஞ்ச் அளவுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். இது நான் தான் ஆட் பண்ணேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து இறக்கி வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். இப்போ இட்லி எடுத்து இந்த சைடு வச்சிடலாம். ஏன்னா அது சின்ன அடுப்பு இல்லையா, அதனால் பெரிய அடுப்பில் எடுத்து வச்சிட்டோம்னாக்கா இட்லி வெந்துட்டுருக்கும். அதுக்குள்ளே அவளுக்கு தலை ஜடை பின்னணும். பெரிய பொண்ணுக்கு ஜடை பின்னுறோம். அதுக்குள்ளே இட்லி வெந்துடுறதுக்குள்ளே நம்ம அந்த ஜடை பின்னிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வைக்கணும். இவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே ஒரு ஆர்மி வாரே வந்துடும் போல இருக்குது வீட்டில். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ இட்லி வந்துடுச்சுங்க. இப்போ இட்லி எடுத்துடலாம். இதுதான் எங்கள் வீட்டு இட்லி. பார்க்க நல்ல கலராக இருக்குது, அதே மாதிரியே சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். 3 தட்டு நான் ஊற்ற மாட்டேங்க. ஏன்னா அடித்தட்டு வந்து அலைஞ்ச மாதிரி ஆகிடுமா, அதனால் 3 தட்டு வாங்கின இட்லி குண்டான் தான். ஆனால் ஒரு தட்டு எடுத்து நான் மேலே வச்சுடுவேன்.
ஏன்னா அது அலைஞ்சி போனால் வேஸ்ட்டாக போகுது இல்லை, மாவும் வேஸ்ட்டாக, அதை சாப்பிடும்போது நமக்கும் வழவழன்னு இருக்கும் அந்த இட்லி. அதனால் நான் ஊற்றுறதே கிடையாது. 2 தட்டு தான், 2 தட்டு க்ளீனாக வந்துடும். யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிக்கிறேன்றதை சொல்லுங்கள். இட்லி ஊற்றுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக ஆகிடும். இட்லி குண்டால இட்லி அலைஞ்சிச்சின்னா அதுக்கப்புறம் இட்லி மாவு வேஸ்ட்டாக போயிடுதுன்னு ஒரு ஃபீலிங் ஆகிடும். எனக்கு அப்படி தான் ஆகும். அப்புறம் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கெலாம் பசங்களுக்கு வந்து நம்ம சொல்கிறத விட அவங்க தான் நிறைய சொல்கிறாங்க. நம்மளை வளர்க்கும் போதெல்லாம் பெரியவங்க சொன்னால் கம்முன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க உனக்கு ஒன்றும் தெரியாது போம்மா, நீ இன்னும் அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. இப்போ ஒரு ஈடு இட்லி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இன்னொரு ஈடு இட்லி ஊற்றிடலாம். ஏன்னா நான் 2 ஈடு ஊற்றினா தான் எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் பசங்க சாப்பிட்டு கொண்டு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான இட்லியை நாங்கள் ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். நாங்கள் எப்படியும் ஒரு 9, 9:30க்கு தாங்க சாப்பிடுவோம். முன்னாடியே சாப்பிட்ற ஆள் கிடையாது. இப்போ ரெண்டாவது ஈடு இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லினாவே ஒரு வெள்ளையாக இருந்தால் தான் இட்லின்ற கான்செப்ட்டு இப்போ இருக்கிற பசங்க வந்துட்டாங்க. கொஞ்சம் கலர் ஆயிடுச்சுன்னா ஏன் இட்லி கலர் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ சிறுதானிய உணவுலாம் கொஞ்சம் கலர் கலராக தான் இருக்கும் இட்லி. அதையும் எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடணும். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டாவது இட்லி ஊற்றி வச்சாச்சு. இனி அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதுதான். இப்போ இட்லி வந்துடுச்சுங்க, ஆவி வந்துடுச்சு. இப்போ இட்லி எடுத்துடலாம். இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. கும்பகோணம் கடப்பாவும் பசங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. இப்போ லன்ச் பேக் பண்ணிடலாம். இப்போ குழம்பு வச்சு ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ கும்பகோணம் கடப்பானா கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் கூடவே கொடுத்துடலாம். என்ன ஒன்றா கொஞ்சம் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போடணும். ஏன்னா ஈவினிங் மத்தியானம் ஆக ஆக உப்பு கொஞ்சம் உரைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக உப்பு கம்மியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சூப்பரான மார்னிங் டிஃபனுக்கு டிஃபன் ஆச்சு, ஸ்கூலுக்கு அனுப்புகிற லஞ்சாகவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.